அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 11/1/2025 குரோதி வருடம் மார்கழி மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 8:15 முதல் 9 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:33. சூரிய லக்னம் தனுசு. சுவாதி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணுமா? டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வேலையில் அதிக பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கும். வேலையில் இன்னும் கூடுதலாக ஈடுபட முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய ஆர்வத்தை இது மேம்படுத்தும். உறவின் நெறிமுறைகளை பின்பற்றுவீங்க. உடன் பிறந்தோர்கள் ஆதரவாக இருப்பாங்க. நிதி நிலைமை நன்றாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. நிலையான ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று துடிப்பான ஒரு நாள். உங்களுடைய சுய வளர்ச்சிக்காக எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். சேவை சார்ந்த ஈடுபாடு காரணமாக உங்களுடைய பணிகளில் நீங்கள் உங்களுடைய சூழல் அனைத்துமே சாதகமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் பணிகளில் நேரா வண்ணம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சாதகமான உறவிற்கு இந்த நாள் ஏற்றதாக இருக்காது. நேர்மறையான அணுகுமுறை குறிப்பிடத்தக்க மாறுபாடுகளை கொண்டு வரும். செலவினங்கள் அதிகமாக காணப்படும். தேவையற்ற செலவுகளை குறைக்க வேண்டும். எதிர்காலத்திற்காக சிறிது நீங்கள் சேமிக்க வேண்டும். பதட்டம் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வேலை செய்வதன் காரணமாக கால்வலிக்கு ஆளாக நேரிடலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலம் நல்ல ஒரு ஆறுதல் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, வெளியிடங்களுக்கு செல்வது சிறப்பான உணர்வை தரும். உங்களுடைய செயல்களில் உணர்ச்சி பூர்வமாக இருப்பதை விட யதார்த்தமாக இருப்பது அவசியம். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். மன அழுத்தம் காரணமாக கவனக்குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உறவில் நட்பான அணுகுமுறையை கையாளுவது உங்களுக்கு நல்லது. எதிர்பாராத அளவிற்கு நிதி வளர்ச்சி இருக்காது. ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகள் காணப்படுகிறது. பதட்டமும் பாதுகாப்பின்மை உணர்வும் காணப்படும். நிகழ்வுகளை எளிதாக எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உறவுகளில் சிக்கல் வராமல் இருப்பதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். புதிய உறவுகள் ஏற்பட சாத்தியம் இருக்கு. மிகுந்த பொறுமை அவசியம். சிறந்த நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. பணிகளை எளிதாக நீங்க முடிப்பீங்க. மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. பொதுவாக நல்ல ஒரு உறவு முறை பாதுகாக்கப்படுகிறது. நீங்கள் உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி காண்பிக்கக்கூடிய நாள். நிதி வளர்ச்சி நன்கு காணப்படுகிறது. ஆன்மீக காரியங்களுக்காக இன்று பணம் செலவு செய்வீங்க. இன்று திடமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய தினத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒப்புக்கொண்ட பணிகளை முடித்து கொடுக்க வேண்டும் என்ற பதட்டம் காணப்படுகிறது. சக பணியாளர்களிடம் நல்லுறவு பேணுவது உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உறவு முறை உங்களுக்கு செயல்பாடுகள் காணப்படாது. பரஸ்பர நல்லிணக்கத்தை பராமரிக்க அனுசரித்து போவது மிகவும் முக்கியம். நிதி நிலைமையில ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகிறது. நிதி நிலைமை பாதுகாப்பாக திட்டமிடல் அவசியம். மன அழுத்தமும் பதட்டமும் செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தும். ஓய்வு மற்றும் தியானத்திற்கென சிறிது நேரத்தை ஒதுக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுக்கான வளர்ச்சியில நீங்க கவனம் செலுத்த வேண்டும். மற்றவர்களின் ஆதரவை நாடுவதை விட உங்களுடைய செயல்திறன் மற்றும் திறமையை நீங்க செயல்படக்கூடியதாக இருக்கு. வேலையில பதட்டம் காணப்படும். கடமைகளை சரியான முறையில செய்வதற்கு மிகவும் கவனமாக பணிகளை நீங்க கையாள வேணும். குடும்ப உறவுல ஒற்றுமை குறைந்து காணப்படும். சிறிய அளவுல அனுசரித்து போவதன் மூலம் சமநிலையை நீங்க பராமரிக்கலாம். நிதி நிலையில ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகிறது. முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்காதீங்க. நல்ல ஒரு ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டுமெனில் பதட்டத்தை நீங்க கைவிடுங்கள். தியானம் மேற்கொள்வதன் மூலம் சிறப்பாக உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இசை கேட்பது, திரைப்படங்கள் பார்ப்பது போன்றவை உங்களை நிதானப்படுத்தும். உங்களுடைய செயல்களில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பணி வளர்ச்சி மந்தமாக இருக்கு. மேலதிகாரிகளிடத்துல உங்களுடைய மதிப்பை நீங்கள் நிரூபிக்க கடினமாக உழைக்க வேண்டும். இன்று ஓய்வின்றி வேலையில மும்முரமாக இருப்பீங்க. பெரியவர்களுடன் உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப அங்கத்தாரிடம் நட்பாக இருக்க வேண்டும். நிதி நிலையில முன்னேற்றம் குறைந்து காணப்படும். இன்று பணம் செலவுகள் செய்வதை நீங்க தடுப்பது நல்லது. சூடு சம்பந்தமான பிரச்சனையில முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகள் காணக்கூடிய நாள். சிறந்த முறையில் திட்டமிட்டு அமைதியாக செயலாற்ற வேண்டும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக பணியாளர்கள் உங்களை பாராட்டுவாங்க. உறவின் நல்லிணக்கம் காணப்படும். பெரியவர்களுடன் உறவில் நல்ல ஒரு ஒத்துழைப்பை நீங்க பராமரிப்பீங்க. நிதி நிலைமையில முன்னேற்றம் காணக்கூடிய நாள். உங்களுடைய பண வரவை மேம்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். மகிழ்ச்சியாக இருப்பதன் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பொறுப்புகளை வளர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. பயணங்கள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கு. பணி சூழல் இன்று சிறப்பாக காணப்படும். நீங்கள் ஆற்றும் பணிக்காக நல்ல பெயரை எடுப்பீங்க. குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படும். ஒவ்வொரு மணித்துளிகளுமே அனுபவித்து நீங்க மகிழ்வீங்க. பதட்டத்தை சேமிக்க நிதி நிலைமையை நீங்க மேம்படுத்த உகந்த நாள். பணியின் மூலம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நல்ல தேக ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, நீங்கள் செய்யும் செயல்களின் விளைவுகள் உங்களுக்கு சாதகமான அனுகூலமாக இருக்கு. உங்களிடம் இருக்கும் புத்திசாலித்தனத்தின் மூலம் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்று உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒப்புக்கொண்ட பணிகளை முடித்து கொடுக்க வேண்டும் என்ற பதட்டம் காணப்படும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பேணுவது பயனளிக்கும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்க துணையிடத்துல மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நட்பான அணுகுமுறையும் விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்வதும் நன்மை தரக்கூடியதாக இருக்கு. நிதி நிலையில ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். நிதி நிலையை பாதுகாக்க திட்டமிடல் அவசியம். மன அழுத்தம் மற்றும் பதட்டம் காரணமாக செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். ஓய்வு மற்றும் தியானத்திற்கென சிறிது நேரத்தை ஒதுக்குவது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுக்கென வளர்ச்சியில நீங்க கவனம் செலுத்துவீங்க. மற்றவர்களின் ஆதரவை நாடுவதை விட உங்களுடைய செயல்திறன் மற்றும் திறமையை நம்பி செயல்பட வேணும். தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். பொறுமையுடன் இருக்க வேண்டும் என்ற உங்களின் நேர்மறை உங்களுக்கு வெகுமதியை பெற்றுத்தரும். தொடர்பாடலில் குறைபாடுகள் உறவின் நல்லிணக்கத்தை தடுக்கும். உறவை வலுப்படுத்த குடும்பத்துடன் அதிக நேரத்தை நீங்க செலவிட வேண்டும். நிதிநிலையை பொறுத்தவரை நல்ல ஒரு நேரத்திற்கு காத்திருக்க வேண்டும். செலவுகள் செய்வதை விட சேமிப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேணும். பல்வலி, கண்கள் மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, கடின முயற்சிகள் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். இன்று உங்களுடைய வளர்ச்சி மற்றும் வெகுமதியால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. மனசோர்வு ஏற்பட சூழ்நிலைகள் உருவாகலாம். உங்கள் கீழ் பணிபுரிவோருடன் நல்ல முறையில் பழக வேண்டும். உறவில் வரும் பிரச்சனைகள் நல்ல ஒரு முறையில் கையாள நீங்கள் அமைதியாக இருந்து அதை கவனமான முறையில் செய்ய வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். வரவு செலவு இணைந்து காணக்கூடிய நாள். ஆரோக்கிய சம்பந்தமான செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். முதுகுவலி மற்றும் செரிமான கோளாறுகள் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.